குருவே சரணம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to kadhaiyinkaranam. கதைக்குள்ள போலாம். Ram was a very kind and talented boy. அவன் எல்லாருக்கும் அவ்வளோ ஹெல்ப் பண்ணுவான், ரொம்ப நன்னா படிப்பான். ராம் கருப்பா இருந்ததுனால அவனோட கிளாஸ்ல நிறைய பசங்க அவனை டெய்லி கிண்டல் பண்ணினா. டூ ஆர் த்ரீ பாய்ஸ் தான் ஒழுங்கா பேசினா அவனோட. ராம் நினைச்சான், சொசைட்டியில வெளுப்பா இருக்கிறவால தான் மதிப்பா போல, அண்ட் அந்த மாதிரி பர்சன்ஸால தான் பெரிய லெவல்லாம் ரீச் பண்ண முடியும்னு. ராம் வீட்டு பக்கத்துல ரஹீம்னு ஒருத்தர் பலூன் வித்துந்தா. ராம் எவ்ரிடே ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு போறச்சேல அந்த பலூன் எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே போவான். ஒரு நாள் கூட பிளாக் கலர் பலூன் அவன் பார்க்கவே இல்லை. ஒரு நாளைக்கு ரொம்ப அப்செட்டா ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு போறச்சேல ரஹீம் கிட்ட போய் கேட்டான், அங்கிள், பிளாக் கலர் பலூன் பாக்கி கலர் பலூன் மாதிரி மேலே பறக்காதா? அதனால தான் நீங்க பிளாக் கலர் பலூனே விற்கிறது இல்லையான்னு. ரஹீம் உடனே கேட்டா, என்னாச்சு ராம், இவ்வளோ அப்செட்டா இருக்கேன்னு? ராம் உடனே அவனை ஸ்கூல்ல டீஸ் பண்ற விஷயத்த சொன்னான். ரஹீம் உடனே சொன்னான், இந்த சின்ன விஷயத்துக்கா இவ்வளோ அப்செட்டா இருக்க? உனக்கே தெரியும் ஆஃப்டர்நூன் நான் பலூன் விற்கிறதுக்கு வரேன்னு. நீ ஸ்கூல் முடிச்சுட்டு வரத்துக்குள்ள பிளாக் கலர் பலூன் எல்லாமே வித்து போயிடும். அதுக்கு தான் டிமாண்ட் ரொம்ப ஜாஸ்தி. அண்ட் ஞாபகம் வச்சுக்கோ, பலூன்குள்ள இருக்கிற கேஸ்னால தான் அது மேலே பறக்கிறது, கலர்னால கிடையாது. உன்னை டீஸ் பண்றதுக்கு ரீசனே இல்லை. அதனால தான் சும்மா உன் கலர் வச்சு சில பசங்க டீஸ் பண்றா. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நீ படிப்பை முடிச்சுட்டு ரொம்ப பெரிய ஆளானோன்னு அந்த பசங்கெல்லாம் ரிக்ரெட் பண்ணுவா உன்னை டீஸ் பண்ணினதுக்காக. நீ ஹாப்பியா இரு. உன்னோட ஸ்மைல் தான் உன்னோட ப்ளஸ், அதுதான் உன்னை இன்னும் ஸ்மார்ட்டா ஹேண்ட்ஸமா ஆக்கும்னு. ராம் உடனே ரஹீமை ஹக் பண்ணிட்டு சொன்னா, thank you so much uncle, என்னோட மைண்ட் செட்டை நான் மாத்திக்கிறேன்னு. ரஹீம் உடனே சொன்னா, ஒரே ஒரு நிமிஷம் இருன்னு தன்னோட பேக்குள்ளேருந்து ஒரு பிளாக் கலர் பலூன் எடுத்துட்டு சொன்னா, you lucky அப்படின்னு அந்த பலூனை ரொம்ப பெருசா ஊதி ராம் கிட்ட கொடுத்தா. நெக்ஸ்ட் டேலேருந்து ராம் ரொம்ப கான்ஃபிடென்ட்டா ஸ்கூலுக்கு போனான். அவனோட பேசின பசங்களோட ரொம்ப ஹாப்பியா ஜாலியா இருந்தான். டீஸ் பண்றவால கண்டுக்க கூட இல்லை. Very nice story. நம்ம ஒருத்தரோட அப்பியரன்ஸ் கலர் வச்சு அவளை கிண்டல் பண்றது ரொம்ப பெரிய தப்பு. பட் இப்பவும் நிறைய பேர் அந்த தப்பை பண்ணிட்டு இருக்கா. நம்மளோட அப்பியரன்ஸ் கலர் அதெல்லாம் நம்ம டிசைடே பண்ண முடியாது. ஆனா நம்மளோட மனசை அழுக்கா கருப்பா வச்சுக்காம இருக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. நீங்க வேற ஏதாவது இந்த ஸ்டோரியிலேருந்து லேர்ன் பண்ணாக்க கமெண்ட் பண்ணுங்க. Let's share our thoughts. Have a good day. குருவே சரணம்.